வணக்கம் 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 வணக்கம். நல்லா இருக்கீங்க? நல்லா தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை லைக் பண்ணுற, ஷேர் பண்ணுற, கமெண்ட் பண்ணுற நண்பர்களுக்கு பாருங்கள், எப்பவுமே அதிசயம் அடிச்சுட்டே இருக்க மக்களே. என்ன அதிசயம்னு கேட்குறீங்களா? நம்ம அம்மன் காசில் பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபாய்க்கு விற்கிற வண்டி இன்னைக்கு 70,000 இயர் ரெண்டு சேல்ஸ் முன்னிட்டு நம்ம அம்மன் காசு வீடியோ பார்க்குற நண்பருக்காக அதிரடி ஆஃபர் போட்டிருக்கோம். என்ன ஆஃபர்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்கும் போய் கார் ரீச் ஆகணும். பைக் வச்சிருக்க அத்தனை பேரை காரில் போகணும். காரே ஓட்டாத ஆளாக இருக்கக்கூடாது. கார் வாங்குறது சில பேரோட கனவு. அந்த கனவு இங்கே வந்தால் நம்ம Ambattur அமைஞ்சிருக்க AGP AMMAN MOTORS வாங்க. உங்கள் பட்ஜெட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசியோ ரெடியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா வண்டியுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட் தான் மக்களே. நேற்று வரைக்கும் 1 லட்ச ரூபா வித்த வண்டி இன்றைக்கி 70,000, 2 லட்ச ரூபா வித்த வண்டி இன்றைக்கி 1.50. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா வண்டியுமே கம்மியாக தரலாம் முடிவு பண்ணியிருக்கோம். 100 காருக்கு மேலே ஒரே இடத்துல அமைஞ்சிருக்கு. எல்லா விதமான பிராண்டடுமே ரொம்ப கம்மியான பட்ஜெட்லேயே கிடைக்கும் நம்ம AGP அம்மன் மோட்டார்ஸில். பைக்கை விட்டு கார் எடுத்துக்கலாம். உங்ககிட்ட காரோ பைக்கோ டாடா ஏசி இருந்தாலும் பார்க்கிங் சேல்ஸ் முறையில் விற்று தரலாம். எல்லா வசதியுமே அந்த வரையும் நாங்கள் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணுமா, இன்சூரன்ஸ் பண்ணணுமா, சர்வீஸ் பண்ணணுமா, ஃபினான்ஸ் வேணுமா, டீ போர்டு வேணுமா, ஆட்டோ வேணுமா, டாடா ஏஸ் வேணுமா, எல்லா வண்டிக்கும் லோன் ஆப்ஷன் இருக்குது, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. உங்கள்கிட்ட இருக்க கார் இருக்குது, பைக் இருக்குது, விற்று கொடுங்கன்னா விற்று தரலாம். இல்லை ஃபினான்ஸில் போயிட்டு இருக்கு, அதை க்ளோஸ் பண்ணி கொடுங்கன்னா பண்ணி தரலாம். இல்லை அப்படியே இஎம்ஐ கண்டினியூ பண்ணிங்கன்னா பண்ணிடலாம். எல்லா விதமான தேவைக்கும் நம்ம Ambattur அம்மன் காசு வாங்க. உங்கள் பட்ஜெட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசியோ ரெடியாக இருக்கும். வந்தால் வாங்கிடுவீங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 1 நம்பர் கேட்குறாங்க. இப்போ நம்ம சேனல் பார்க்குற ரசிகர் பார்த்தீங்கன்னா செட்டில்மெண்ட்டாக வாங்கினாலும் இப்போ பார்த்தீங்கன்னா 1,20,000 ரூபாய். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு 1 லட்சம் கூட கொடுத்துடலாம். இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1,30,000 ரூபாய் கேட்குறாங்க. நம்ம சேனல் பார்க்குற ரசிகர் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் ரூபாய் கொடுத்தலாம் மக்களே. இதெல்லாம் அம்மன் காசின் அதிரடி ஆஃபர்கள். நிசான் மைக்ரா 2011 12 ரிஜிஸ்டர். இது பார்த்தீங்கன்னா டீசல் வண்டி. இது பார்த்தீங்கன்னா நேற்று வரைக்கும் 2.25 ரூபா வித்த வண்டி. இன்றைக்கி நம்ம சேனல் பார்க்குற ரசிகர் 2 லட்சம் ரூபா கேட்குறாங்க. நீங்கள் நேராக வந்தீங்கன்னா செட்டில்மெண்ட்டாக வாங்கினீங்கன்னா ஒரு 1.50 கூட கொடுத்தலாம். 2005 6 ரிஜிஸ்டர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 170 வாங்கி போனாங்க. நம்ம சேனல் பார்க்குற ரசிகர் பார்த்தீங்கன்னா 1.50 தான் கேட்குறோம். செட்டில்மெண்ட்டாக வாங்குற நண்பருக்கு பார்த்தீங்கன்னா 1,30,000 ரூபாய். ரெண்டு வண்டியும் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்டு பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் கேட்குறாங்க. நம்ம சேனல் பார்க்குற பார்த்தீங்கன்னா 1,20,000 மட்டுமே செட்டில்மெண்ட்டாக வாங்குற நண்பருக்கு மட்டுமே இது யூஸ் ஆகும். இது பார்த்தீங்கன்னா 2010 11 ரிஜிஸ்டர் டீசல் வண்டி சவரட் க்ரூஸ். மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பார்க்குற பார்த்தீங்கன்னா 2.25 தான் கேட்குறோம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு 170 180 கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 3.5 3.5 லட்ச ரூபாய் கேட்குறாங்க. நம்ம சேனல் பார்க்குற பார்த்தீங்கன்னா 3 லட்சம் தான் கேட்குறோம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு 270 கூட பண்ணி தர மக்களே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா SS4ங்க. இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 2.25 to 2.5 விற்கிற வண்டி. இன்றைக்கி நம்ம சேனல் பார்க்குற பார்த்தீங்கன்னா 2,20,000 மட்டுமே. நீங்கள் நேராக வந்தீங்கன்னா 2 லேக் கொடுத்துடலாம். இந்த மூணு வண்டியும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்சில் எடுத்த வண்டி. எல்லா வண்டியும் பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபாய்க்கு மேலே இன்னைக்கு மார்க்கெட்டில் விற்கிறாங்க. 1.5 லட்ச ரூபாய் கம்மி வண்டியே கிடையாது. சவர்லெட் பீட்டு ரெண்டு வண்டி டீசல் வண்டி, ஒரு வண்டி பெட்ரோல் வண்டி. இந்த மூணு வண்டியை சேர்த்து வர நண்பர் பார்த்தீங்கன்னா 3 லேக் 3 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம் மக்களே.
வணக்கம் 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 வணக்கம். நல்லா இருக்கேன், நல்லா தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அதுக்காக ஒரு 5 நிமிஷம் ஒதுக்குற நண்பர்கள் பாருங்கள். அருமையான வீடியோ வார வாரம் போட்டுட்டே இருப்போம். நம்ம சேனலுக்குன்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே ரசிகர்கள் நிறைய இருக்காங்க. அவங்கள நன்றி நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி வேகனார் 2007 8 லிஸ்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா எல்பிஜி கேஸு, பெட்ரோலு எல்லாமே இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 1.50 கேட்குறாங்க. இப்போ நம்ம சேனல் பார்க்குற ரசிகர் பார்த்தீங்கன்னா செட்டில்மெண்ட்டாக வாங்கினாலும் இப்போ பார்த்தீங்கன்னா 1,20,000 ரூபாய். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு 1 லட்சம் கூட கொடுத்துடலாம். இதுதான் அம்மன் காசின் அதிரடி ஆஃபர்கள். வார வாரம் ஒரு ஆஃபர் போடுவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வருஷம் எண்டை முன்னிட்டு இன்றைக்கி சூப்பர் ஆஃபர் போட்டிருக்கோம். 2026 பிறக்கும் போது உங்கள் வீட்லேயே ஒரு காருக்குன்னு ஆசைப்பட்றேன். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி எல்லாரும் கார் வாங்கிக்கோங்க. அம்மன் காசு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியான பட்ஜெட்லேயே வண்டி வாங்கலாம். எப்போவுமே ஒரு 100 காசு இருந்தே இருக்கும். இந்த கார் எடுத்துங்க, அந்த கார் எடுத்துங்கன்னு கன்வெர்ஸ் பண்ணுற ஐடியா கிடையாது. எந்த கார் வாங்கினாலும் எல்லா வேலையும் பண்ணி தான் தருவோம். இதான் அம்மன் காசின் அதிரடி ஆஃபர்கள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2003 4 ரிஸ்ட்டு. வண்டி பார்த்தீங்கன்னா பக்காவாக காம்பேக்டாக இருக்குது. வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட்டோ அடிபாடோ எதுவுமே இல்லை, க்ளீனாக வச்சிருக்காங்க. இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1,30,000 கேட்குறாங்க. நம்ம சேனல் பார்க்குற பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபாய் கொடுத்தலாம் மக்களே. இதெல்லாம் அம்மன் காசின் அதிரடி ஆஃபர்கள். எல்லாருக்கும் போய் கார் ரீச் ஆகணும். காரே ஓட்டாத இருக்கக்கூடாது. கார் வாங்குறது சில பேரோட கனவு. அந்த கனவு இங்கே வந்தால் உங்கள் பட்ஜெட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசி ரெடியாக இருக்கும். நிசான் மைக்ரா 2011 12 ரிஜிஸ்டர். இது பார்த்தீங்கன்னா டீசல் வண்டி. இது பார்த்தீங்கன்னா நேற்று வரைக்கும் 2.25 ரூபா வித்த வண்டி. இன்றைக்கி நம்ம சேனல் பார்க்குற 2 லட்ச ரூபா கேட்குறாங்க. நீங்கள் நேராக வந்தீங்கன்னா செட்டில்மெண்ட்டாக வாங்கினீங்கன்னா ஒரு 1.50 கூட கொடுத்தலாம். வண்டி கொடுத்தலாம். நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸ், சர்வீஸ் எல்லாம் பண்ணி தான் தருவோம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. வார வாரம் ஒரு ஆஃபர் போட்டு அமலப்படுத்திட்டு இருப்போம். இதுதான் நம்ம AGP மண்டசன் அதிரடி ஆஃபர்கள். 2005 6 ரிஜிஸ்டர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 170 வாங்கி போனாங்க. நம்ம சேனல் பரிசு பார்த்தீங்கன்னா 1.50 தான் கேட்குறோம். செட்டில்மெண்ட்டாக வாங்குற நண்பருக்கு பார்த்தீங்கன்னா 1,30,000 ரூபாய். 1,30,000 தர்றது இல்லாமல் நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸு, சர்வீஸ் எல்லாம் பண்ணி தான் தருவோம். அப்படியே கொடுக்க மாட்டோம். ஏன்னா நம்ம வாங்குறது பார்த்தீங்கன்னா பழைய காரு. அந்த கார் பார்த்தீங்கன்னா எடுக்கும் போதே சின்ன சின்ன குறைகளோட தான் கஸ்டமர் விட்டு போவாங்க. நம்ம எடுக்கும் போது எல்லா வேலையும் பண்ணி கொடுக்கணும். பண்ணிட்டாங்களான்னு பார்த்து எடுத்துங்க. இல்லை எதுவுமே பண்ண வேணாங்க அப்படின்றீங்களா? கஸ்டமர் 1.30 கேட்குற வண்டியை நீங்கள் நேராக வந்தீங்கன்னா 30% ஆஃபர் போட்டிருக்கோம். நீங்கள் நேராக வந்தீங்க அப்படின்னா ஒரு 1 லட்சம் கொடுத்துடலாம். 1 லட்ச ரூபா வண்டி எடுத்து போகிறது இல்லாமல் உங்களுக்கு எதனா ஸ்பெஷாலிட்டி வேணும்னா பண்ணி தரலாம். இப்போ சில பேர் பார்த்தா வண்டி வாங்கிடுவாங்க, அவங்களுக்கு ஓட்டா தெரியாது, அவங்க வீட்டில் விடுவாங்க. அந்த மாதிரி ஸ்பெஷாலிட்டி இருக்குது. சில பேர் பார்த்தா அங்கேருந்து வர முடியாது, வெளியூரில் திண்டுக்கல், திருச்சி, ஈரோடு அந்த பக்கம் ரொம்ப லாங்கில் இருப்பாங்க. அந்த மாதிரி நண்பர் பார்த்தீங்கன்னா வண்டியை விட்டு எங்கள் வீட்டில் விட்டு போகணும்னு கேட்பாங்க. நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணாலும் புக் பண்ணலாம். இந்த மாதிரி எப்பவுமே வார வாரம் ஒரு ஆஃபர் போட்டு அமுக்கப்படுத்திட்டே இருப்போம். கார் வாங்குறது சில பேரோட கனவு. அந்த கனவு இங்கே வந்தால் உங்கள் பட்ஜெட்டில் ரெடியாக வண்டி இருக்கும், எடுத்துகிட்டு போயிட்டாங்களாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி எஸ்டிலோ ஜென்னு. இது பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 170 கேட்குறாங்க. நம்ம சேனல் பாருங்க பார்த்தீங்கன்னா 1,50,000 ரூபாய். இந்த வண்டி 2008 ஒரு 2 ஓனர் வண்டி. வண்டி நல்லா பக்காவாக காம்பேக்டாக சூப்பராக இருக்குது. ஓட்டி பழக்க நல்ல வண்டி, மாருதி சுசுகி பிராண்டு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2007 மாடல். இது பார்த்தீங்கன்னா பிளாக் கலரு வண்டி, அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. FC, insurance, name transfer, service எல்லாம் பண்ணி தான் தருவோம். ரெண்டு வண்டியும் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்டு பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1,20,000 மட்டுமே. செட்டில்மெண்ட்டாக வாங்குற நண்பர்கள் மட்டுமே இது யூஸ் ஆகும். வண்டி கொடுக்கும்போது நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸ், சர்வீஸ் எல்லாம் பண்ணி தான் தருவோம். நீங்கள் வண்டி எடுக்கும்போது எல்லாம் பண்ணிட்டாங்கன்னு பார்த்து எடுத்துங்க. எப்போவுமே 100 காசு இருக்க ஒரே இடம் பார்த்தா நம்ம அம்மன் காசு தான். இந்த வண்டி எடுத்துங்க, அந்த வண்டி எடுத்து கன்வெர்ஸ் முடியாது. ஓட்டி பழக்கிறதுக்கும் சரி, ஃபேமிலிஸுக்கும் சரி, எல்லா வசதிக்கும் நடந்த ஒரே இடம் பார்த்தா நம்ம அம்மன் காசு தான். எல்லா விதமான Branded இருக்குங்க. எந்த வண்டி வாங்கினாலும் எல்லா வேலையும் பண்ணி தான் தருவோம். வண்டி எடுக்கும்போது எல்லாம் பண்ணிட்டாங்கன்னு பார்த்து எடுத்துங்க. மாருதி லோகனு 2007 8 ரிஜிஸ்ட்ரு. அந்த பக்கத்தில் இருக்கிற வண்டி பாருங்க, 2008 9 ரிஜிஸ்ட்ரு. ரெண்டு வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்கறது 1.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பார்க்குற சீட் பார்த்தீங்கன்னா 1,40,000 மட்டுமே. வண்டி கொடுக்குறது இல்லாமல் லோன் ஆப்ஷன் வேணா லோன் ஆப்ஷன், செட்டில்மெண்ட்டாக வேணா செட்டில்மெண்ட்டு. இன்றைக்கி நம்ம Ambattur அம்மன் காசில் ஆல்ரெடி ஆஃபர் என்னன்னு கேட்டால் செட்டில்மெண்ட்டாக வாங்குற நண்பருக்கு 30% ஆஃபர் போட்டிருக்கோம். எல்லாமே நம்ம தேவைக்காக தான். செட்டில்மெண்ட்டாக வாங்குறீங்கன்னா லோன் ஆப்ஷன் போகிறதுனால டாக்குமெண்ட் காசு, பேர் மாத்திர செலவு, அந்த லொட்டு லோஸ்க்கு எதுவுமே கிடையாது. அப்படியே வாங்கி போயிடலாம். அதனால பார்த்தீங்கன்னா 30% ஆஃபர் போட்டிருக்கோம். 1 லட்சம் வித்த வண்டி இன்றைக்கி நம்ம சேனல் பார்க்குற பார்த்தீங்கன்னா 70,000 கொடுத்துடலாம். இதை நம்ம அம்மன் காசு நேரடி ஆஃபர்கள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 1.50 கேட்குறாங்க, 1.30 கொடுத்துடலாம். நேராக வந்தீங்க அப்படின்னா செட்டில்மெண்ட்டாக வேணா 1 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். 1 லட்ச ரூபாய்க்கு தர்றது இல்லாமல் நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸ், சர்வீஸ் எல்லாம் பண்ணி தான் தருவோம். அம்மன் காசு வர எல்லா வண்டிக்கும் லோன் ஆப்ஷன் இருக்குது, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. வார வாரம் ஒரு ஆஃபர் போட்டு அமக்கப்படுத்திருப்போம். ரெண்டு மகேந்திரா லோகன் இருக்குது. வண்டி எட்டுமே நல்லா என்ஜாய் பண்ணிக்கோங்க. ஓட்டி பழக பிரம்மாண்டமான வண்டி. இவ்வளோ பெரிய பெரிய லக்ஸரி வண்டி பார்த்தீங்கன்னா இவ்வளோ கம்மியான ரேட்டில் நம்ம அம்மன் காசு மட்டும் தான் இருக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எப்பவுமே வார வாரம் ஒரு ஆஃபர் போடுவோம். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக வந்தால் வாங்கிடுவீங்க. ஹோண்டா சிவிக்கி 2009 10 ரிஜிஸ்டர் வண்டி பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் வண்டி. வண்டி அவ்வளோ காம்பேக்டாக வண்டி நல்லா இருக்குது. ஆட்டோமேட்டிக் பார்த்தீங்கன்னா லேடிஸு ஜென்ஸு எல்லாருமே ஈஸியாக ஓட்டி பழகிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் போட்டால் ஃப்ரண்ட்டில் போகும், பேக்கில் போட்டால் பேக்கில் போகும். எதுவுமே போடலாம். சைலண்டாக உங்கள் வீட்டில் நிற்கும் மக்களே. வண்டி பக்காவாக வச்சிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா FC, insurance, name transfer, service எல்லாம் பண்ணி தான் கொடுப்போம். எல்லாம் பண்ணி கொடுத்தீங்கன்னா 1,50,000 ரூபாய். எந்த ஒர்க்கும் பண்ண வேணாங்க. நான் எப்பவுமே பண்ணிக்கிறேன் அப்படின்னா ஒரு 120 கொடுத்தலாம். ஹோண்டா சிவிக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டில் 2.25 to 2.5 விற்கிற வண்டி இன்றைக்கி நம்ம சேனல் பக்கம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஆஃபர் போட்டிருக்கோம். எல்லாமே உங்கள் தேவைக்காக தான். கார் வாங்குறது சில பேரோட கனவு. அந்த கனவு இங்கே வந்தால் உங்கள் பட்ஜெட்டில் ரெடியாக வண்டி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 2010 11 ரிஜிஸ்டர் டீசல் வண்டி, சவரட் க்ரூஸ். மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 2.25 தான் கேட்குறோம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு 170 180 கொடுத்துடலாம். வண்டி பார்த்தீங்கன்னா டீசல் வண்டி, பெருசாக கப்பல் மாதிரி வச்சுக்கலாம். உங்கள் வீட்டில் ஒரு கார் வாங்கி நிப்பாட்டுறது இல்லாமல் அந்த வண்டியில் எங்கன்னா லாங் டிரைவ் போகிறவங்க நம்பி எடுத்துகிட்டு போகலாம். சூப்பராக வண்டி இருக்கும். FC, insurance, name service எல்லாம் பண்ணி தான் தருவோம். எந்த ஒரு வேலையும் வேணாங்க. அப்படியே கொடுங்கன்னா நீங்கள் எட்டுமே எல்லாம் பண்ணி தான் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்சேஞ்ச் முறையிலே கார் மாற்றிக்கலாம். பைக் இருக்கா, கார் இருக்கா, டாடா ஏஸ் இருக்கா, எந்த கண்டிஷன் சரிங்க. சில பேர் பார்த்தா புக் இருக்கும், தொலைஞ்சு போயிட்டு இருக்கும். சில பேர் பார்த்தா புக் இருக்கும், கிழிஞ்சு போயிட்டு இருக்கும். சில பேர் பார்த்தா புக் இருக்கும், கடனில் இருக்கும். அந்த கடத்தை கிளியர் பண்ணிட்டு கூட நம்ம மண் காசில் ஒரு சூப்பர் காராக வாங்கிக்கலாம். எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு 5 லட்ச ரூபா கார் இருக்குங்க, அந்த கடத்தை கட்ட முடியல, எனக்கு ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு 1 லட்ச ரூபா கார் கொடுங்க, என் கடத்தை இஎம்ஐ க்ளோஸ் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி எந்த மாதிரி தேவையாக இருந்தாலும் சரி கீழே கமெண்ட்ஸ் நம்பர் போயிட்டுருக்கோம், கேட்டால் உடனே அப்டேட். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2000 7 8 ரிஸ்ட்டு உண்டாய் வரணும். இது பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 170 கேட்டு விட்டு இருக்காங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1,50,000 மட்டுமே. நீங்கள் நேராக வந்தீங்க அப்படின்னா செட்டில்மெண்ட்டாக வேணும் ஒரு 120யோ 130யோ கொடுத்தலாம். நேற்று வரைக்கும் 1.5 லட்சம் வித்த வண்டி நீங்கள் நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 30% ஆஃபர் போட்டிருக்கோம். 120 கொடுத்தலாம். 120 தர்றது இல்லாமல் நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸ், சர்வீஸ் எல்லாம் பண்ணி தான் தருவோம். நீங்கள் வண்டி எடுக்கும் போது எல்லாம் பண்ணிட்டாங்கன்னு பார்த்து எடுத்துங்க. நம்ம அம்மன் காசில் வாரம் வாரம் ஒரு ஆஃபர் போடுவோம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஆஃபர் போட்டிருக்கோம். எல்லாமே நம்ம தேவைக்காக தான். 2012 13 ரிஜிஸ்டர். இது வரை இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நேற்று வரைக்கும் 170 கேட்டிருந்த வண்டி இனி நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1,50,000 மட்டுமே. இந்த வண்டி பார்த்தா செட்டில்மெண்ட் ஆகிற நண்பர் பார்த்தீங்கன்னா 1,20,000 மட்டுமே. 1,20,000 கொடுக்குறது இல்லாமல் நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸு, சர்வீஸு எல்லாம் பண்ணி தான் தருவோம். நீங்கள் வண்டி எடுக்கும்போது எல்லாம் பண்ணிட்டாங்கன்னு பார்த்து எடுத்துங்க. டீசல் வண்டி, இண்டிகோ பக்கா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட்டாக அடிப்பாடு எதுவுமே இல்லை. மொமெண்ட் காசில் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான வண்டியுமே ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் தான் போட்டிருக்கோம். எக்கச்சக்க வண்டி இருக்குங்க. இந்த வண்டி எடுத்துங்க, அந்த வண்டி எடுத்து கன்வெர்ட் பண்ணியாது. எந்த வண்டி வேணாலும் எல்லா வேலையும் பண்ணி தான் தருவோம். இந்த வண்டி பாருங்க, ஃபியூல் இன்சூரன்ஸ் வண்டி பார்த்தீங்கன்னா 2013 14 ரிஜிஸ்டர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 20 லட்ச ரூபாய்க்கு மேலே போவோமாமா, நமக்கு அது தெரியாது. நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 3.5 3 லட்ச ரூபாய் கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 3 லட்சம் தான் கேட்குறோம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு 270 கூட பண்ணி தர மக்களே. 2,70,000 ரூபாய்க்கு இந்த வண்டி ஃபியூல் இன்சூரன்ஸ் பார்த்தா கப்பல் மாதிரி இருக்கும். பிராண்டடாக பெரிய வண்டி. வீட்டில் நிப்பாட்டி வச்சாலே வேற லெவல் ஃபீல் இருக்கும். கருப்பாக இருக்கேன்னு பார்க்காதீங்க. நேராக பாடிகேட் முனீஸ்வரர் கோயில் போங்க. ஒரு 350 ரூபாய்க்கு பூஜை போடுங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே சக்ஸஸ் தான். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. மாதிரி வாரம் வாரம் ஒரு ஆஃபர் போட்டு அமலப்படுத்தி இருப்போம். நம்ம அம்மன் கார்ஸ் சேனல் பார்க்குற பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் கார் வாங்கணும், எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும். பைக் வச்சிருக்க எல்லார் வீட்டில் கார் இருக்கணும். காரே ஓட்டாதில் இருக்கக்கூடாது. கார் வாங்குறது சில பேரோட கனவு. அந்த கனவு இங்கே வந்தால் உங்கள் பட்ஜெட்டில் ரெடியாக வண்டி இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2006 7 ரிஜிஸ்டரு ஹோண்டா சிட்டி வண்டி பார்த்தீங்கன்னா பிராண்டடாக வேறு லெவலில் ஃபீல் இருக்குது மக்களே. வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டிலாம் போனாலே தனி ஃபீல், இல்லை உட்காந்தாலே தனி ஃபீல். அதில் ஒரு வண்டி வாங்கி வச்சாலே வீட்டில் ஒரு தனி வச்சாலே வேறு லெவல் ஃபீல் இருக்கும். 100 வண்டி நடந்த ஒரே இடம் பார்த்தா நம்ம அம்மன் காசு மட்டும் தான். எல்லா விதமான பிராண்டடுமே ரொம்ப கம்மியான பட்ஜெட்லேயே கொடுத்துக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 2 lakh கேட்குறாங்க. நம்ம சேனல் பாருங்க எப்படின்னா 1,20,000 மட்டுமே. நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஜஸ்ட் 1.5 லட்சம் கொடுத்துடலாம். நீங்கள் எல்லா ஒர்க்கும் பண்ணி கொடுங்கன்னா 170, எந்த ஒர்க்கும் பண்ணணும்னா 1.50 கொடுத்துடலாம். 1.50 தர்றது இல்லாமல் வண்டி எடுக்கும் போது ஏன்னா குற்றங்கள் இருந்தால் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் தருவோம். நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாமல் நம்ம கண்டிப்பாக வண்டி தர்றதே இல்லை. உங்ககிட்ட இந்த மாதிரி காரோ பைக்கோ டாடா ஏசி விற்று கொடுனா விற்று தரலாம். எக்ஸ்சேஞ்சில் மாற்றினா மாற்றிக்கலாம். இல்லை லோன் ஆப்ஷன் இருக்குது, க்ளோஸ் பண்ணிட்டு நாங்கள் குட்டியாக வண்டி வேணும் ஆசைப்பட்றோம், 3 லட்ச ரூபா 4 லட்ச ரூபா நான் லோன் கட்ட முடியல, எனக்கு க்ளோஸ் பண்ணி கொடுங்க, க்ளோஸ் பண்ணி கொடுத்தலாம். இந்த மாதிரி எப்பவுமே வாரம் வாரம் ஒரு ஆஃபர் போட்டு அமங்கலப்படுத்திட்டே இருப்போம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா SS4ங்க. இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 2.25 to 2.5 விற்கிற வண்டி. இன்றைக்கி நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 2,20,000 மட்டுமே. நீங்கள் நேராக வந்தீங்கன்னா 2 lakh கொடுத்துடலாம். 2 lakh தர்றது நம்ம நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸ், சர்வீஸ் எல்லாம் பண்ணி தான் தருவோம். டீசல் வண்டி மாருதி ஷிஃப்ட் ஒன்று ஆசைப்படுறவங்க இந்த வண்டி வாங்கிக்கலாம். வண்டி கொடுக்கும்போது எனக்கு குற்றம் குறை இருந்தால் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் தருவோம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா டிங்கர், பெயிண்டர், மெக்கானிக் எல்லாமே இருக்காங்க. நீங்கள் வண்டி எடுக்கும்போது இந்த வண்டியில் பாடி கொஞ்சம் வேலை இருக்குது, இல்லை டிங்கர் வேலை இருக்குது, இல்லை பெயிண்டிங் வேலை இருக்குது, எல்லா வேலையும் பண்ணி கொடுக்கணும்னா பண்ணி கொடுக்கலாம். எந்த வேலையும் பண்ண வேணாங்க, அப்படியே கொடுக்கணும்னா எடுத்துகிட்டு போயிட்டாங்களாம். நம்ம அம்மன் காசில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே வார வாரம் ஒரு ஆஃபர் போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இயர் ரெண்டை முன்னிட்டு எல்லா வண்டியுமே 30% ஆஃபரில் கொடுத்துருக்கோம். எல்லாமே உங்கள் தேவைக்காக தான். எல்லாருக்குமே கார் ரீச் ஆகணும், காரே ஓட்டாதெல்லாம் இருக்கக்கூடாதுக்காக தம்பி அருமையான ஆஃபர் போட்டிருக்கேன். இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்ட் ஃபியஸ்டா. இது பார்த்தீங்கன்னா திருமணத்தில் ஒரு கஸ்டமர் விட்டு போயிருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா 170 கேட்டாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பக்கா பிராண்டடாக சூப்பராக வச்சிருக்காங்க. 2007, 5 வருஷம் FC, name transfer, insurance, service எல்லாம் பண்ணி தான் தருவோம். ஒரு used cars வாங்கும்போதே மிக முக்கியமான தேவை என்னன்னு கேட்டால் அந்த வண்டியில் என்னென்ன குறைகள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு போனதுக்கப்புறம் அது குறை இது குறைன்னு சொல்லாதீங்க. ஏன்னா நிர்வாகமும் பொறுப்பு இல்லை. நம்ம வண்டி வாங்கும் போது எடுத்து ஒரு 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் ஓட்டி பார்ப்போம். அப்போ என்னென்ன குறைகள் இருக்குது எல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் தருவோம். நீங்கள் வண்டி வாங்கும்போது காரை பற்றி தெரிஞ்ச ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்து அந்த வண்டியில் என்ன குறைகள் இருக்கோ எல்லாம் கம்ப்ளீட்டாக செக் பண்ணி வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு போனதுக்கப்புறம் இது ஃபால்ட்டு அது ஃபால்ட்டுனா நிர்வாகம் பொறுப்பில்ல மக்களே. லோன் ஆப்ஷன் தர மாதிரி எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. வார வாரம் ஒரு ஆஃபர் போட்டுனே இருப்போம். 170 வித்த வண்டி இன்றைக்கி நம்ம சேனல் பர்ச்சேஸ் பண்ணால் 1.50 தான் கேட்குறோம். 1.50 கொடுக்குறது இல்லாமல் நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸ், சர்வீஸ் எல்லாமே பண்ணி தான் கொடுப்போம். 5 வருஷம் பண்ணி தருவோம். இவ்வளோ வேலை பண்ணி தரதுனால செட்டில்மெண்ட்டாக வாங்க நண்பருக்கு 30% ஆஃபரும் போட்டிருக்க மக்களே. 1,20,000 மட்டுமே. ஃபோர்ட் ஃபியஸ்டா வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்க மக்களே எடுத்துகிட்டு போயிட்டே இருங்க. டாடா இண்டிகா பாருங்க, எல்லா ஊர்லையுமே ஈஸியாக பொருள் கிடைக்கக்கூடிய ஒரு வாகனம்னு பார்த்தா டாடா பிராண்டு மட்டும் தாங்க. ஏன்னா பட்டி தொட்டி எல்லாத்துக்கும் கிடைக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2012 13 ரிஜிஸ்டர். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஒர்க்குனாலும் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் வச்சிருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபா கேட்டார். 1 லட்ச ரூபாய்க்கு வண்டி இருக்குது, 70 ரூபாய்க்கு வண்டி இருக்குது, 1 ரூபாய்க்கு வண்டி இருக்குது. வண்டி குவாலிட்டி தகுந்த மாதிரி தான் வண்டிங்க. இந்த வண்டி 1.5 லட்சம் கேட்குற வண்டியை நம்ம சேனல் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா 1,20,000 மட்டுமே. நீங்கள் நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸு, சர்வீஸ் எல்லாம் பண்ணி தான் கொடுப்போம். நீங்கள் வண்டி எடுக்கும்போது பண்ணிட்டாங்கன்னு பார்த்து எடுத்துங்க. வண்டி கொடுக்கும்போது எல்லா வேலையும் பண்ணி கொடுத்தா நீங்களும் மகிழ்ச்சியாக போவீங்க. லோன் ஆப்ஷன் இருக்குது, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. வார வாரம் ஒரு ஆஃபர் போடுவோம். உங்ககிட்ட கார் இருக்கா, பைக் இருக்கா, அது எந்த நிலைமை தான் எடுத்துகிட்டு ஒரு நல்ல பிராண்டடான காரை வாங்கிக்கலாம். நம்ம AGP அம்மன் மோட்டார்ஸில் ஹோண்டா சிட்டி பாருங்கள், 2 வண்டி இருக்குது. 2 வண்டியுமே பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 2 lakh கேட்குறாங்க. இந்த வண்டி எடுத்துங்க, அந்த வண்டி கன்வெர்ட் பண்ண கிடையாது. எந்த வண்டி வாங்கினாலும் எல்லா வேலையும் பண்ணி தான் தருவோம். 2 வண்டி வாங்கினாங்கன்னா ஒரு டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் ஒரு 60% ஆஃபரும் வின் பண்ணலாம். லோன் ஆப்ஷன் வேணுமா, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் வேணுமா, வார வாரம் ஒரு ஆஃபர் பண்ண அவங்களே பார்த்துருப்போம். பைக் வச்சிருக்க எல்லாரும் காரில் போகணும். காரே ஓட்டாதில் இருக்கக்கூடாது. கார் வாங்குறது சில பேரோட கனவு. அந்த கனவு இங்கே வந்தால் உங்கள் பட்ஜெட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசியோ ரெடியாக இருக்கும். வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். வந்தால் வாங்கிடுவீங்க. நம்ம சேனலுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அதுக்காக ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கிட்டு எவ்வளோ வேலை வெட்டி இருக்கும், எவ்வளோ இன்ஸ்டாகிராமில் பார்க்க வேண்டியது இருக்கும், ஷேர் சாட்டில் பார்க்க வேண்டியது இருக்கும், யூடியூப்பில் பார்க்க வேண்டியிருக்கும். அதெல்லாம் விட்டுட்டு தம்பி சேனலுக்காக ஒதுக்குற நண்பருக்கு பாருங்கள், சூப்பர் ஆஃபர் போட்டிருக்கோம். என்ன ஆஃபர்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சவர்லெட்டு பீட்டு. இது வரைக்கும் நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1,70,000 வித்த வண்டி. செட்டில்மெண்ட்டாக வேணா ஒரு 1,50,000 கொடுத்தலாம் மக்களே. 1.50 கொடுக்கறதாம நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸு, சர்வீஸு, 5 வருஷம் எஃப்சி, நேம் ட்ரான்ஸ்ஃபர் எல்லா ஒர்க்கும் பண்ணி தருவோம். இதெல்லாம் மொமெண்ட் காசு அதிரடி ஆஃபர்கள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2012 மாடல் டீசல் வண்டி. நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2 lakh வித்த வண்டி. இன்றைக்கி நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1,70,000 ரூபாய். செட்டில்மெண்ட்டாக வேணா 1,50,000 ரூபாய். நம்ம மொமெண்ட் காசில் பார்த்தீங்கன்னா அதிரடி ஆஃபர் போட்டிருக்கோம். எல்லாமே நம்ம தேவைக்காக தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சவர்லெட்டு பீட்டு வண்டி பார்த்தீங்கன்னா 2012 டீசல் வண்டி. இது பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபா கேட்குற வண்டி. இன்றைக்கி நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1,70,000 மட்டுமே. செட்டில்மெண்ட்டாக வாங்குற பார்த்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபாய். இந்த 3 வண்டியும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்சில் எடுத்த வண்டி. எல்லா வண்டியும் பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபாய்க்கு மேலே இன்றைக்கி மார்க்கெட்டில் விற்கிறாங்க. 1.5 லட்ச ரூபாய் கம்மி வண்டியே கிடையாது. சவர்லெட்டு பீட்டு 2 வண்டி டீசல் வண்டி, ஒரு வண்டி பெட்ரோல் வண்டி. இந்த 3 வண்டியை சேர்த்து வாங்குற நண்பர் பார்த்தீங்கன்னா 3 lakh 3 லட்ச ரூபாய்க்கு கொடுத்தலாம் மக்களே. இந்த 3 வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு வண்டியாக தனித்தனியாக வாங்கினீங்க அப்படின்னா 1.5 லட்ச ரூபா, 1.5 லட்சம், 1.5 லட்சம் வரும். 3 வண்டியை சேர்த்து வாங்குற நண்பர் பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். நம்ம AGP அம்மன் மோட்டார்ஸின் அதிரடி ஆஃபர்கள். இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. 2025 பார்த்தீங்கன்னா கார் ஓட்டாதால எல்லாமே பார்த்தீங்கன்னா 2026 உங்கள் வீட்லேயும் ஒரு கார் இருக்குன்னு ஆசைப்படுற பைக் இருக்கா, கார் இருக்கா, டாடா ஏஸ் இருக்கா, எந்த நிலைமை தான் கொடுத்துட்டு இந்த மாதிரி அருமையான வாய்ப்பை பயன்படுத்திங்க. நம்ம அம்மன் காசில் பார்த்தீங்கன்னா 100 கார் நினைச்சா ஒரே இடம் பார்த்தா நம்ம AGP மனசு தான் இந்த கார் எடுத்துங்க அந்த கார் எடுத்துங்க அப்படின்னு கன்வெர்ஸ் பண்ணிக்காது. எல்லா விதமான பிராண்டடுமே ரொம்ப கம்மியான பட்ஜெட்லேயே நம்ம அம்மன் காசில் இருக்குது. ஓட்டி பழக ஆசைப்படுறவங்க, ஃபேமிலி வச்சு ஆசைப்படுறவங்க எல்லாருக்குமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. 3 கார், ஒரு கார் தனித்தனியாக வாங்கினா 1,70,000 ரூபாய், செட்டில்மெண்ட்டாக வாங்கினா 1.50. 4 கார் 3 கார் பார்த்தீங்க அப்படின்னா 4.5 லட்சம் வருது. இந்த 3 காரை சேர்த்து வாங்க நண்பர்கள் பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இதுதான் AGP Amman Motors அதிரடி ஆஃபர்கள். எல்லாரும் கார் வாங்கணும், எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும். வந்தால் வாங்கிடுவீங்க. இவ்வளோ நேரம் பார்த்த கார் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட் தான். 1 லட்ச ரூபா விற்ற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 70 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். 2 லட்ச ரூபா விற்கிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 1.30, 1.40, 1.50 கொடுத்துடலாம். இதை நம்ம அம்மன் காசின் அதிரடி ஆஃபர்கள். எதுக்காக கம்மியாக தரோம்னா வருஷம் ரெண்டு முடியறதுனால எல்லா வண்டியுமே ரொம்ப கம்மியான பட்ஜெட்லேயே கொடுத்துடலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம் நம்ம AGP Amman மோட்டார்ஸில். எல்லாருக்கும் போய் கார் ரீச் ஆகணுங்க. 2025 யார் யார் கார் இல்லையோ 2026 எல்லாருக்கும் கார் போய் ரீச் ஆகணும். பைக் வச்சிருக்க அத்தனை பேர் காரில் போகணும். காரே ஓட்டாதில் இருக்கக்கூடாது. கார் வாங்குறது சில பேரோட கனவு. அந்த கனவு இங்கே வந்தால் உங்கள் பட்ஜெட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசியோ ரெடியாக இருக்கும் மக்களே. லோன் ஆப்ஷனுமா லோன் ஆப்ஷன், எக்ஸ்சேஞ்சில் சேல்ஸ் பண்ணுமா சேல்ஸ் பண்ணிக்கலாம். இஎம்ஐ கட்ட முடியாது தவிக்கிறாங்களா? சில பேர் பார்த்தா ஒரு 3 லட்ச ரூபா 4 லட்சம் இஎம்ஐ கட்ட முடியாது தவிப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஒரு 1 லட்ச ரூபா பட்ஜெட்டில் கார் வாங்கிப்பாங்க. அந்த மாதிரி இருக்க காரை கொடுத்துட்டு உங்களுக்கு சின்னதாக சிம்பிளாக ஒரு குட்டியாக கார் வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை பைக் இருக்கா, ரொம்ப நாளாக பைக் டியூ கட்டுங்கிறாங்க, கட்டவே முடியல, அந்த பைக் எடுத்து வந்து இஎம்ஐ ஆப்ஷனில் இருக்கிற வண்டியை கொடுத்துட்டு நீங்கள் ஒரு செட்டில்மெண்ட்டாக வேணால் கார் வாங்கிக்கலாம். பைக் இருக்கா, கார் இருக்கா, டாடா ஏஸ் இருக்கா, எப்படி பண்ணாலும் சரிங்க, அந்த வண்டியை ஒரு நல்ல ரேட்டுக்கு வாங்கிக்கிட்டு நம்ம AGP Amman மோட்டார்ஸில் சூப்பர் வண்டி வாங்கிக்கலாம். நம்ம Ambattur அமைஞ்சிருக்க AGP Motors எதுக்காங்கன்னா எல்லாருக்கும் போய் கார் ரீச் ஆகணும். காரே ஓட்டாதில் இருக்கக்கூடாது. கார் வாங்குறது சில பேரோட கனவு. அந்த கனவு இங்கே வந்தால் உங்கள் பட்ஜெட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசியோ ரெடியாக இருக்கும். வந்தால் வாங்கிடுவீங்க. நன்றி மக்களே.